ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Kala's garden என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து 2 டேஸ் பேக் வந்து இந்த மாதிரி மாதவரம் தோட்டக்கலை போயிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் செடிகள்லாம் நிறைய வாங்கினோம். அது வீடியோ நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே பில் போடும்போது அவங்க சொன்னாங்க, பக்கத்துலேயே தோட்டக்கலை மேலாண்மை இருக்குது, அங்கே போனீங்கன்னா நம்ம வந்து மாடித்தோட்டத்துக்கு தேவையான கிட்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம், அதுவும் விதைகள் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, நீங்கள் அங்கே போய் புக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்தாலே போதும் அப்படி சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கே போனோம். போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் ஃபில் பண்ணி ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண சொன்னாங்க. ஃபில்லப் பண்ணதுக்கு இந்த மாதிரி விதைகள் நமக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இந்த விதைகள் என்ன இருக்குன்னா, தக்காளி விதை, கத்திரிக்காய் விதை, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய், இந்த மாதிரி ஒரு 5 விதைகள் இதில் இருக்குது. நான் உங்களுக்கு பாருங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி விதைகள் நமக்கு கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இது வந்து நம்ம கிட்டு வேணும்னா 400 ருபீஸ் நம்ம பே பண்ணணும். அதோடைய லிங்க் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு லிங்க்கில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண வச்சுங்களேன், எப்போ இந்த கிட்டு ரெடியாக இருக்குதோ அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க அந்த அரசு மேலாண்மை துறை எந்த ஏரியாவில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோன் நம்பர் எல்லாமே அவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அப்போதைக்கு நம்ம ஸ்டாக் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாக் வரும்போது கொடுப்பாங்க, ஸ்டாக் இருந்தால் அப்போவே கொடுத்துருவாங்க. நாங்கள் போகும்போது ஸ்டாக் கிடையாது, அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க. அதில் என்னென்ன வரும்னா, நமக்கு வந்து இந்த பேக் வந்து க்ரோ பேக் வந்து 6 வந்துடும். அப்புறம் வந்து இந்த கொக்கோ பீட் வந்து ஒரு 2 கிலோது வந்து 6 பீஸ் வந்துடும். அந்த மாதிரி நிறைய விதைகள் வரும். அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம Kala's gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.